ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Naangaam Tamil. நான் உங்க ஆர்கே. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு காட்டுல ஒரு குரங்கு வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அந்த குரங்குக்கு மாம்பழங்கள்லாம் ரொம்பவே பிடிக்கும். தினமும் இந்த மாம்பழங்களை சாப்பிட்றதுக்காகவே அது வாழக்கூடிய இடத்துல இருந்து ரொம்ப தொலைவு நடந்து போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு மரத்துல ஆசை தீர இந்த மாம்பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு வந்துச்சு. இந்த மாம்பழத்துக்காகவே இந்த குரங்கு தினமும் ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டிய ஒரு நிலை இருந்துச்சு. ஒரு கட்டத்துல இந்த குரங்குக்கும் ஒரு சலிப்பு வந்துருச்சு. என்னடா அது, நம்ம வாழக்கூடிய இடத்துல ஒரு மாமரம் கூட இல்லையே, இந்த மாம்பழத்துக்காக நம்ம இந்த காட்டுல இவ்வளவு தூரம் நடக்க வேண்டியதா இருக்கே அப்படின்னு ஒரு விரக்தியும் இருந்துச்சு. இப்படி இருக்கிறப்பதான் அந்த குரங்குக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அடடே, நம்ம சாப்பிடக்கூடிய இந்த மாம்பழத்துல இருக்கக்கூடிய கொட்டைய நம்ம வாழக்கூடிய இடத்திலேயே நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா இது முளைச்சி ஒரு பெரிய மரமா வளரும். இது வளர்ந்ததுக்கு அப்புறமா இது நமக்கு நிறைய மாம்பழங்களை கொடுக்கும். அதனால நம்ம வாழக்கூடிய இடத்திலேயே ஆசை தீர நினைச்ச அப்பெல்லாம் மாம்பழங்களை பறிச்சு சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு யோசிச்சது. உடனே என்ன பண்ணுச்சு, தான் சாப்பிடக்கூடிய ஒரு மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு தன்னுடைய வாழ்விடத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சது. தன்னுடைய வாழ்விடத்துக்கு போனதுக்கு அப்புறமா இது அந்த மாம்பழத்தை முழுசா சாப்பிட்டுட்டு அதுல இருந்த கொட்டைய அந்த மண்ணுக்குள்ள புதைச்சு தண்ணியை ஊத்துச்சு. சரி, இப்படி இருக்க அன்னைக்கு பொழுதும் போச்சு. இந்த குரங்கு தன்னுடைய மரத்துக்கு தூங்க போயிருச்சு. என்னதான் இரவு வந்தாலும் அந்த குரங்குக்கு தூக்கம் மட்டும் வரவே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த குரங்குடைய எண்ணங்கள் மொத்தமும் தான் நட்டு வச்ச மாங்கொட்டையின் மீதும் மாமரத்தின் மீதும் தான் இருந்துச்சு. எப்படா இந்த மாங்கொட்டை முளைக்கும், அது எப்ப பெரிய மரமாகும், எப்ப நமக்கு பழம் தரும், நம்ம எப்படியெல்லாம் அதை ஆசை தீர பறிச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறத பத்தியே இதோடைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருந்ததுனால அன்றைக்கு இரவு முழுக்க அந்த குரங்குக்கு தூக்கமே வரல. அது மட்டும் இல்லாம ஒரு பக்கம் இந்த குரங்குக்கு பயமும் இருந்துச்சு. என்னடா பயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குரங்கு தான் நட்டு வச்ச மாங்கொட்டையை யாராவது தோண்டி வெளியே போட்டுட்டா, இல்ல வேற ஏதாவது குரங்குகள் இந்த மாங்கொட்டையை தோண்டி எடுத்து திருடிக்கிட்டு போயிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. காலையில விடிஞ்சதும் எழுந்த உடனே முத வேலையா இந்த குரங்கு அந்த இடத்துக்கு போனதும் மண்ணை தோண்டி உள்ளுக்குள்ள மாங்கொட்டை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துச்சு. மண்ணுக்குள்ள மாங்கொட்டை இருக்கிறத பார்த்த உடனே அந்த குரங்குக்கு ரொம்பவே சந்தோஷம். அடடா, நம்ம மாங்கொட்டை இங்கிருந்து யாருமே எடுத்துட்டு போகல, அது இங்கதான் இருக்கு அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு மறுபடியும் அந்த கொட்டையை மண்ணுக்குள்ளேயே புதைச்சிட்டு தண்ணியை ஊத்திட்டு அங்கிருந்து போயிருச்சு. மறுபடியும் அடுத்த நாளும் காலையில எழுந்த உடனேயே முத வேலையா தான் மாங்கொட்டையை நட்டு வச்ச இடத்துக்கு வந்து மண்ணை தோண்டி மாங்கொட்டை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிருச்சு.
இப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்ததுனால அந்த மாங்கொட்டை முளைக்கவே இல்லை. அந்த குரங்குக்கு ஒரே சோகம், என்னடா அது, நம்ம மாங்கொட்டையை நட்டு வச்சு எவ்வளவு நாள் ஆயிருச்சு, ஆனா இன்னும் கூட இந்த மாங்கொட்டை முளைக்கவே இல்லையே அப்படின்ட்டு. ஒரு கட்டத்துல இந்த மாங்கொட்டை மேல அதுக்கு இருந்த ஒரு நம்பிக்கை போயே போச்சு. இருந்த விரக்தியில அந்த மாங்கொட்டையை தூக்கி விசிறி அடிச்சுட்டு அந்த குரங்கு அந்த இடத்த விட்டு போயிருச்சு. இவ்வளவுதாங்க இந்த கதை. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த குரங்கு ஆசைப்பட்டதுல எல்லாம் எந்த விதமான தவறும் கிடையாது. தான் வாழக்கூடிய இடத்துல ஒரு மாமரத்தை வளர்த்து அந்த மாமரத்திலிருந்து காய்க்கக்கூடிய பழங்களை சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு நியாயமான ஆசை தான். அப்படி ஒரு மரத்தை வளர்க்க அது எடுத்த முயற்சியும் சரியான முயற்சி தான். ஆனா அந்த விதை முளைச்சு அது வளர்ந்து பெரிய மரமானதுக்கு அப்புறமா அது காய் காய்க்கிற வரைக்கும் காத்திருக்கக்கூடிய பொறுமை அந்த குரங்கு கிட்ட இல்லை. ஸோ தொடர்ந்து பொறுமை இழந்து அது அந்த கொட்டையை தோண்டி தோண்டி பார்த்ததுனால அந்த மாங்கொட்டையும் கடைசி வரைக்கும் முளைக்கவே இல்லை. அந்த குரங்குடைய ஆசையும் நிறைவேறவே இல்லை. இப்படி தாங்க நம்ம வாழ்க்கையும். நம்ம வாழ்க்கையிலையும் நாம ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து ஆசைப்பட்டு நம்ம பல முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனா நம்முடைய முயற்சிகள் சில நேரங்கள்ல கை கொடுக்கல அப்படின்னா பொறுமை இழந்து அதை கைவிட்டுருவோம். இப்படி பொறுமை இழந்து நம்ம முயற்சிகளை கைவிட்டோம் அப்படின்னா நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களை கடைசி வரைக்கும் அடையவே முடியாது. அதனால ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு வெறும் ஆசையோ அல்லது முயற்சிகள் மட்டுமே தேவைப்படாது. அது கூட அந்த முயற்சிகள் கை கூடுறதுக்கான ஒரு காலமும் அமையணும். யார் ஒருத்தர் இந்த காலம் அமையிற வரைக்கும் பொறுமையோட தன்னோட முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்க கண்டிப்பா அவங்க ஆசைப்பட்டதை அடைஞ்சே தீருவாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸை நீங்க கேட்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம Naangaam Tamizh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய கதைகள் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். என்னோட இன்னொரு வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே. நன்றி.